வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. சரஸ்வதி கந்தசாமியின் உதவியாளர் அனுப்பிய வக்கீல் நோட்டீஸ் மன்னிப்பு கேட்கப் போவதில்லை, வழக்கை சந்திக்க தயார், தமிழ் லென்ஸ் வெற்றி விக்டர் திட்டவட்டம். தேசம் செய்திகள் குணலன் மணியம். ஒரு இந்திய மாதுவிடம் அநாகரிகமாக பேசியதாக தமிழ் லென்ஸ் வெளியிட்ட செய்தி தொடர்பில் தேசிய ஒற்றுமை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமியின் உதவியாளர் கேரன் கஸ்தூரியிடம் மன்னிப்பு கேட்கப் போவதில்லை என்றும் வழக்கை சந்திக்க தாம் தயாராக இருப்பதாகவும் அதன் ஆசிரியர் வெற்றி விக்டர் சூளுரைத்துள்ளார்.
இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து ஒரு தாய்மார் வந்து தன் மகளோட படிப்புக்காக அவங்களோட செமஸ்டர் ஃபீஸுக்காக ஒரு துணை அமைச்சர் அலுவலகத்துக்கு போய் அவங்களோட அதிகாரி பிள்ளைகளை படிக்க பணம் இல்லைன்னா பிள்ளைகளை எதுக்கு அங்கே படிக்க அனுப்புறீங்கன்ற ஒரு விஷயம் வந்து சமூக வலைத்தளத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல் வட்டாரத்திலையும் யார் அந்த அதிகாரி, ஏன் அப்படி இதை பண்ணாங்கன்னு சொல்லி நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க.
உங்கள் உதவியாளர் சம்பந்தப்பட்ட மாதுவிடம் கூறிய விவகாரத்தை தமிழ் லென்ஸ் இணைய ஊடகத்தில் வெளியிட்டோம். அதனை அவரது உதவியாளர் மறுத்துள்ளார். இது தொடர்பில் என்னிடம் பேசியிருக்கலாம், சம்பந்தப்பட்ட மாதுவுக்கு உதவி செய்திருக்கலாம், அதை விடுத்து காவல்துறையால் புகார் செய்துள்ளது அறிவுடைமையாகாது என்று வெற்றி விக்டர் தெரிவித்தார்.
அவங்களுக்கு நடந்த அந்த சூழலை அவங்க பல தடவை வந்து அவங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க. துணை அமைச்சருக்கு வந்து அவங்க கால் பண்ணியிருக்காங்க. ஆனால் துணை அமைச்சர் காலை எடுக்கலை. இது வந்து வைரலாகி சோசியல் மீடியாவில் பரவும் போது கூட ஒரு துணை அமைச்சராக இருந்து என்னம்மா பிரச்சனை, எங்கள் அலுவலகத்துக்கு வாங்க, என் அதிகாரி கூட உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அதையும் விசாரிக்கல. நம்ம வந்து ஒரு ஊடகத்துல வந்து நாசுக்கா, அதாவது இலைமறை காயா செய்தி எழுதியும் அந்த அம்மாவை அழைச்சி அவங்க வந்து என்னம்மா உண்மையான பிரச்சனை என்ன நடந்துச்சுன்னு அவங்க வந்து அந்த அம்மாட்ட கேட்கல.
நான் வெளியிட்ட செய்தியால் எம்ஐடி வழி அறுபத்தி ஐயாயிரம் வெள்ளி பெறப்பட்டுள்ளது. ஆனால் ஐம்பது வெள்ளி கூட வழங்காத சரஸ்வதி கந்தசாமி தன்னிச்சையாக செய்தியாளர் சந்திப்பை நடத்தி தற்போது சம்பந்தப்பட்ட மாதுவுக்கும் எனக்கும் கேரன் மூலம் வழக்கறிஞர் கடிதம் வழங்கியுள்ளார். ஊடகங்களை இப்படி அடக்குவது சரியா முறையா என்று வெற்றி விக்டர் கேள்வி எழுப்பினார். இன்றைய அரசாங்கம் கொடுங்கோலனாக இருக்க வேண்டாம் என்றும் ஊடக சுதந்திரத்தை தடுக்க முயற்சிக்க வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று தேச ஊடகத்திடம் வெற்றி விக்டர் கூறினார்.
இந்த நாட்டுல ம- கல்விக்கும் ரொம்ப ஏழ்மையானவங்களுக்கும் வந்து பிரதமர் ரொம்ப கவனம் செலுத்திட்டு வராரு. ஒரு கல்வி பிரச்சனைக்காக வந்த ஒரு அம்மாவை அவங்க வந்து பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. அவங்களோட டாக்குமெண்ட்லாம் வந்து அதாவது அவங்கள்ட்ட விசாரிக்கவே இல்லை. அந்த பிரஸ் மீட்டை துணை அமைச்சர் நடத்துறாங்க. அவங்க துணை அமைச்சர் வந்து சொல்றாங்க, அந்த அம்மாவை வந்து ஆவணங்கள்லாம் இருக்கா இல்லையான்னு தெரியல, அவங்க வந்து லோனுனாலதான் வந்து ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு அந்த அம்மாவுக்கு மீடியா மூலியமா நம்ம எழுதுறதுனால அறுபத்தி ஐயாயிரம் எம்ஐடி லோனு கிடைச்சிருக்கு. ஸோ வந்து இந்த விவகாரத்துல அவங்க சரியா விசாரிக்கிறதுனால நான் தனிப்பட்ட முறையில பிரதமருக்கு கடிதம் எழுதி அந்த அதிகாரியையும் அந்த அம்மாவையும் பிரதமர் அழைத்து இந்த விவரத்தை விசாரிக்க சொல்லி அந்த அம்மாவுக்கு சரியான நியாயத்தை பிரதமர் வழங்கணும்னு சொல்லி அவருக்கு லெட்டர் அனுப்ப போறேன்.
ஊடகவியலாளர்கள் கொண்ட துணை அமைச்சரின் வாட்ஸ்அப் குழுவில் இருந்து தாம் நீக்கப்பட்டதாகவும் அது தொடர்பான செய்தியாளர் சந்திப்பிற்கு தாம் அழைக்கப்படவில்லை என்றும் வெற்றி விக்டர் குறிப்பிட்டார். இவ்விவகாரம் தொடர்பில் பிரதமருக்கு கடிதம் எழுத உள்ளதாகவும் வெற்றி விக்டர் குறிப்பிட்டார். இவ்விவகாரம் தொடர்பில் கோலாகுபுபாருவில் பிரதமர் துறையின் சிறப்பு பணிகளுக்கான அதிகாரி சண்முகம் மூக்கனை சந்தித்ததாகவும் விரைவில் கடிதம் ஒன்றை வழங்கவிருப்பதாகவும் வெற்றி விக்டர் தெரிவித்தார்.
துணை அமைச்சர் வந்து சரியா வந்து அணுகி ஒரு ப்ரொஃபஷனலா அந்த அம்மாவை அழைச்சி என்னமா நடத்திட்டு விசாரிச்சிருந்தாலும் இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் ஆயிருக்காது. இப்ப வந்து அவங்களுக்கு அவங்களே காசு இல்லாம காசு இல்லாம அந்த பிள்ளைங்க தன்னோட பிள்ளையோட படிப்புக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மேல வந்து ஒரு பப்ளிக் மேல வந்து அவங்க வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. தமிழ் லேண்ட்ஸ் வந்து இந்த அம்மாவுக்கு வந்து உறுதுணையா இருக்கும். இந்த விவகாரத்துல வந்து தமிழ் லேண்ட்ஸ் வந்து மன்னிப்பு கேட்க போறது இல்ல, அந்த அம்மாவும் மன்னிப்பு கேட்க போறது இல்ல. வழக்கு தொடக்க போறதுன்னா வழக்கு தொடுத்துங்க, அதை பத்தி நான் கவலைப்பட போறதே இல்லை. நாங்க மீடியா வந்து மீடியா சுதந்திரத்தை வந்து நாங்க என்னைக்குமே விட்டு கொடுக்கவே மாட்டோம். மக்களுக்காக தான் மீடியா நடத்துறோம். மீடியா மீடியா வந்து மக்களுக்கு பக்கம் தான் நாங்க நிற்போம். அதனால அந்த அம்மா பக்கத்துல நிக்கிறோம் நாங்க. இந்த பிரச்சனையை வந்து நான் வந்து பிரதமர் பார்வைக்கு கொண்டு போக போறேன். காரணம் என்ன, துணை அமைச்சர் இது சரியா அணுகல.
தேசிய ஒருமைப்பாட்டு துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமியின் உதவியாளர் கேரன் கஸ்தூரி வெற்றி விக்டருக்கு அனுப்பிய வழக்கறிஞர் நோட்டீஸில் தமிழன்ஸ் இணைய ஊடகத்தின் ஆசிரியர் வெற்றி விக்டர் அவதூறு செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். அந்த கடிதத்தில் தனது குழந்தையின் கல்விக்காக நிதி உதவி கேட்ட தாயிடம் சரஸ்வதியின் உதவியாளர் அவமரியாதையான வார்த்தைகளை பயன்படுத்தியதாக கூறி வெற்றி விக்டர் அவரது தமிழ் லென்ஸ் இணையதளத்தில் செய்தி வெளியிட்டிருந்தார். அந்த செய்தியை வெற்றி விக்டர் வாபஸ் பெறுவதோடு பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார். துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமியின் உதவியாளருக்கு எதிரான புகாருக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் மன்னிப்பை கேட்க வேண்டும் என்று தனக்கு நோட்டீஸ் வந்ததாக வெற்றி விக்டர் தேசம் ஊடகத்திடம் தெரிவித்தார்.
இந்த செய்தியில சில பேருக்கு வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்களாம். அதனால வந்து அந்த தாய்மாருக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த நோட்டீஸ்ல பாத்தீங்கன்னா அவங்க வந்து பொய்யான தகவலை கொடுத்துருக்காங்க, நீங்க வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ரெண்டாவது, அந்த செய்தியை எழுதுறேன்னா பொய்யான ஒரு செய்தியை வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி நாற்பத்தெட்டு மணி நேரத்துல மன்னிப்பு கேட்கணும். இங்க நான் வந்து ஊடகத்துக்கு தெரிய வைக்கிறது என்னன்னா, ஊடக சுதந்திரம் வந்து இந்த நாட்டுல வந்து இந்த மாதிரி அரசியல்வாதிகள்னாலே வந்து இந்த நாட்டுல ஊடக சுதந்திரம் வந்து ரொம்ப இறங்கிட்டு போகுது. இப்ப பாத்தீங்கன்னா நூத்தி ஏழாவது இடத்துல இருக்கு. காரணம் என்னன்னா, இங்க வந்து ஒரு மக்கள் பிரச்சனையை கூட ஊடகம் எழுத முடியாத ஒரு சூழல் இருக்கு.
கடந்த மார்ச் பன்னிரெண்டாம் தேதி சரஸ்வதி கந்தசாமி நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் பதினைந்தாயிரம் வெள்ளி நிதியுதவி கேட்ட தாயை தனது ஊழியர்கள் தவறாக நடத்தினார்கள் என்ற கூற்றை சரஸ்வதி மறுத்திருந்தார். இது தனது நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் முயற்சி என்றும் இது தொடர்பில் காவல்துறைகள் புகார் செய்ய உள்ளதாகவும் சரஸ்வதி கந்தசாமி அந்த செய்தியாளர் சந்திப்பில் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அதாவது வெற்றி விக்டர் சொன்ன அவர் வந்து ஒரு ஊடகங்களாக இருக்கிறாரு. அவர் சொன்ன விஷயத்தை வந்துட்டு கண்டிப்பாக நான் ஆதரிக்கிறேன். ஏன்னா ஒரு பெண்ணுக்காக ஒரு இந்திய பெண்மணி கஷ்டப்படுறாங்க, அவங்க வந்து மகளுக்காக வந்துட்டு பணத்துக்காக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, மருத்துவம் படிக்க வைக்கணுன்ற இது கூட தெரியாம அவங்க வந்து சில பேர், அதாவது சில இந்திய அதிகாரிகளுடைய, இந்திய அமைச்சர் துணை அமைச்சருடைய அதிகாரிகள் பண்ற அராஜகம் வந்து ரொம்ப என்ன சொல்லுவாங்க, ஒரு இதான அதான் அராஜகமா இருக்குது. அவங்க வந்துட்டு வேலை வந்து என்னன்னா அந்த சம்பந்தப்பட்டவங்களுடைய விவகாரத்தை அமைச்சரோ துணை அமைச்சரோ பார்வைக்கு கொண்டு போறது தான். அந்த மாதிரி வந்து கொண்டு போற நேரத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அப்படிப்பட்ட ஒருத்தர் தமிழ் லென்ஸ் ஊடகத்தை சேர்ந்த வந்து வெற்றி விழா ஆசிரியர் வந்து அவர் அதை சொல்லியிருக்கிறாரு. அவங்க உதவி செய்யலைன்றதை சுட்டி காட்டி இந்த விஷயத்தை வந்துட்டு மைக்கோடைய எம்ஐடி பார்வைக்கு கொண்டு வந்து அந்த மாதுவுக்கு அறுபத்தைந்தாயிரம் வெள்ளி வந்து கிடைச்சிருக்குது. காசு கொடுத்திருந்தாலும் சொன்ன மாதிரி ஒரு ஐம்பது வெள்ளி ஐநூறு வெள்ளி காசை கொடுத்திருந்தாலும் பிரச்சனை இல்லை. காசை கொடுக்காம ஊடக சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரி வழக்கு போடுவேன், நோட்டீஸ் போடுவேன்னா, எல்லாருமே வழக்கு போடுவேன் வழக்கு போடுவேன்னு சொன்னா, நோட்டீஸ் அனுப்புறேன்னு சொன்னா, நம்ம இந்திய ஊடகங்களாருக்கு யாரு தான் வந்து பாதுகாப்பு? இந்த கேள்வி கண்டிப்பா நான் முன் வைச்சாகணும்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.